அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரத்தோட பலன்களை பார்க்கலாமா? குரு அதிசாரம் ஆகக்கூடிய காலகட்டம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு வரார். அதுக்கப்புறம் அவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வரலும் இருக்கார். சற்றேறக்குறைய நூத்தி அறுபது நாள் இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் அடைகிறாரு. அதுல பார்த்தோம்னாக்க அதிசாரம் நாற்பத்தி ரெண்டு நாளும் வக்ரம் நூத்தி பதினெட்டு நாளும் இருக்கார். இப்ப இந்த நாள் அப்படின்றது உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல குரு இருக்கார். பத்தாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும். படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். தொழில்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சுணக்கமும் முடக்கமும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதாரத்துல தடுமாறிட்டு இருந்த உங்களுக்கு பொருளாதாரத்துல ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குரு அதிசாரம் வாங்கிட்டு உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் அப்படின்றது வண்டி வாகனஸ்தானம் மற்றும் மாத்திருஸ்தானம். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய தாயார் உடல்நிலையில தொந்தரவு இருந்துச்சு. பொருளாதார விரயங்கள், மருத்துவ விரயங்கள் எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு. இந்த அதிசாரம் வாங்குறது மூலியமா அது அத்தனையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தவங்களுக்கு டூ வீலர் வாங்கவும், டூ வீலர் ஓட்டிட்டு இருந்தவங்களுக்கு கார் வாங்கவும், கார் ஓட்டிட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார் வாங்கவும் இந்த காலகட்டங்கள்ல வாய்ப்புகளை கொடுப்பாரா? கொடுப்பார். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடான அவருடைய மீனத்தை பார்க்கிறார். இந்த மீனம் அப்படின்றது ஆறாம் இடம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு ரண ரோக சத்ருஸ்தானம். கடந்த காலகட்டங்கள்ல உடல் நலத்துல பாதிக்கப்பட்டுட்டு இருந்த அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் உடல்நல பாதிப்புலேருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வாய்ப்பு இல்லாம முடங்கி இருந்தாங்க, பொருளாதாரத்துல சுணக்கத்துல இருந்தாங்க. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல சாப்ட்வேர் இன்ஜினியர், ஹார்ட்வேர் இன்ஜினியர், பட்டய கணக்காளர் இவங்க எல்லாருக்குமே இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் நல்லதையே செய்யுமா? நல்லதையே செய்யும். சோ மொத்தத்துல பார்க்கும்போது துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் எண்பத்தஞ்சு விழுக்காடு பலன் தருமா? எண்பத்தஞ்சு விழுக்காடு பலன் தரும். நல்லது. நமஸ்காரம்.